வாய்மொழியும் எந்தன் தாய்மொழியும் இன்று வசப்படவில்லையடி. வயிற்றுக்கும் தொண்டைக்கும் உருவமில்லா ஒரு உருண்டையும் உருளுதடி. காத்திருந்தால் எதிர்பார்த்திருந்தால் ஒரு
ஹாய் ஹலோ வணக்கம். ஹாய் ஹலோ வணக்கம். அண்ட் எல்லாருக்குமே இனிய போகி பண்டிகை நல்வாழ்த்துக்கள். அண்ட் இன்னையிலிருந்து நம்ம வீடியோஸ் வந்து நான் மேக்சிமம் ஆஃப் லைவா நான் கொடுக்க பார்க்குறேன். ஹாய் ஹலோ வணக்கம். அண்ட் எல்லாருக்குமே இனிய போகி பண்டிகை அண்ட் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நம்ம வந்து எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஃபோர் இயர்ஸா த்ரீ இயர்ஸா வந்து நம்ம சேனல்ல சந்தோஷமா நம்ம பொங்கல் செலிப்ரேஷன் வந்து நான் ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அண்ட் இனிமேல் வந்து நம்ம சேனல்ல வர வீடியோஸ் எல்லாமே கொஞ்சம் லைவ்லியா பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கேன். Because வந்துட்டு நான் எடிட்டிங் பண்றதெல்லாம் ப்ராப்பரா பண்ணிடுறேங்க. ஆனா வந்து இந்த இது இருக்கு இல்லையா, வாய்ஸ் ஓவர் கொடுக்கறது வந்து எனக்கு ப்ராப்பரா இன்னுமே செட் ஆகல. அதனால வந்து நான் வந்து இனிமேல் டைரக்டா லைவ்லி வீடியோஸே கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கேன். அண்ட் இன்னைக்கு வந்து போகி பண்டிகை மட்டும் இல்ல, நமக்கு திருவாதிரையும் இருக்கு இல்லைங்களா. அதனால நம்ம திருவாதிரை களி செய்ய போறேன். லெவன் தேர்ட்டி வரைக்கும் இன்னைக்கு திருவாதிரை இருக்கு, ஆஹ் ஆருத்ரா இருக்கு, தரிசனம் இருக்கு. ஸோ that நான் வந்துட்டு ஆஹ் வருஷா வருஷம் இந்த திருவாதிரை களி செஞ்சுட்டு என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, இவ்வளோ இவ்வளோவாவது மிச்சமாயிடும், நிறைய மிச்சம் ஆயிடும். ஏன்னா கொடுக்கறதுக்கு பக்கத்துல ஆள் இருக்காது. கோவிலுக்கு போகலான்னா ரெண்டு வருஷம் அந்த டைம்ல என்னால கோவில்ல போய் கொடுக்கவும் முடியல. ஸோ that வந்துட்டு இந்த தடவை ரொம்ப கம்மியா தான் பண்ண போறேன். ஆஹ் இன்னொரு குட் நியூஸ், நானுமே வந்து சுகர் வந்து கட் பண்ணிட்டேன். அதனால வந்து ஸ்வீட் நான் எப்படி இருந்தாலும் சாப்பிட போறதில்ல. யாதவ குட்டிக்கும் அவங்க அப்பாவுக்கும் மட்டும்தான். அதனால வந்து சின்ன கப்ல, குட்டி கப்ல வந்து ஒரு கைன்னு வச்சுக்கோங்களேன், இவ்வளோ வந்து நான் அரிசி இவ்வளோ வந்து நான் அரிசி எடுத்திருக்கேன். இதை வந்து லைட்டா போட்டு வறுத்துக்கலாம். இதுவே ஜாஸ்தி தான் தோணுது. அண்ட் என்னோட அவுட்ஃபிட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இது வந்து எங்க அம்மாவோட சாரி. எங்க அம்மாவுக்கு வந்து எங்க மாமா வந்து இதுக்கு எடுத்து கொடுத்தாங்க, ஆஹ் தீபாவளிக்கு வந்து சீர் வரிசையில வச்சு கொடுத்தாங்க அந்த சாரி. இது நான் எடுத்துட்டு வந்துட்டேன் அந்த சாரியை. ஸோ இது வந்து சரி இன்னைக்கு திருவாதிரை நோம்பு இல்லையா, அதனால வந்து புதுசு போட்டுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இதை எடுத்து போட்டிருக்கேன். அண்ட் இந்த பிளவுஸ் வந்து ஆல்ரெடி நான் பழைய பிளவுஸ் தான், எதுடா மேட்ச் ஆகும்னு தேடிட்டே இருந்தேன். சரி இது ஓரளவுக்கு மேட்ச் ஆன ஃபீல் இருந்தது போட்டேன். எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் களி செஞ்சிடலாமா? ஸோ களி வந்து இப்படி ஒரு பேன்ல போட்டு லைட்டா பொரிய அரிசி மாதிரி வறுத்துக்கணும். காமிக்கிறேன் நான் உங்களுக்கு. இதை லைட்டா வறுத்துக்கலாம். வெட்டி போடுங்கப்பா, வெங்காயம் இருக்குல்ல, வெட்டி போடுங்க.
இது பாத்தீங்கனாலே தெரியும், லைட்டா பொரி அரிசி மாதிரி நம்ம வறுத்து எடுத்துக்கலாம், சரிங்களா? இது வந்து நான் போன வருஷம் வந்து வேற மாதிரி களி செஞ்சேன். இது வந்து எங்க ஆத்தா சொல்லி கொடுத்த களி எனக்கு. அரிசி வந்து பொரி அரிசி மாதிரி வறுத்து அரைச்சு அது கூட வந்து நம்ம போட்டு செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்தாங்க. போன ஸோ இதில் வந்து நம்ம இதே பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி என்னாச்சு கோழி?
நான் எப்படியோ செய்ய ஸ்டார்ட் பண்ணி அது கடைசியில் எப்படியோ முடிஞ்சிருச்சு. பட் எல்லாம் சாப்பிட்ற மாதிரி தான் இருந்தது, குறை சொல்கிற அளவுக்கெல்லாம் இல்லை. ஏன்னா டைம் டைம் வந்து உண் உண்மையாகவே டைமே பத்தாமல் போயிடுச்சுங்க. வேறு வழி இல்லை, சரி ஏதோ ஒன்று பண்ணி விடுவோம் அப்படிங்கிற மாதிரி வெள்ளை பாகு காய்ச்சி தனியாக ஊற்றணும். இந்த அரிசியும் பருப்பையும் அரைச்சி தண்ணியில் வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் வெள்ளைப்பாகு ஊற்றுவாங்க. பட் நான் என்ன பண்ணேன்னா உடனடியாக என்ன பண்ண முடியும், டைம் இருக்கிற டைமில் என்னத்தை பண்ண முடியும்னு பிளான் பண்ணேன். சரி வெள்ளத்தை நல்லா தண்ணி மாதிரி பாகாக காய்ச்சிடலாம். காய்ச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த ப வறுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை மிக்சியில் போட்டு நல்லா பவுடர் பண்ணிவிட்டு, ஏன்னா கொர கொரன்னு தான் அரைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் டைம் இல்லை, வேகவும் வேகாது அப்படிங்கிறனால அது எல்லாத்தையும் அரைச்சி வெல்லம் வந்து இந்த இந்த வெல்லம் வந்து நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கொதிச்சு வந்ததுக்கப்புறமா அதை வந்து அரைச்ச பவுடரை வந்து அதுக்குள்ளே போட்டு நல்லா கிளறி இது பண்ணிட்டேன். ஸோ இதுதான் வந்து நானாக கண்டுபிடிச்ச ஒரு களின்னு நினைக்கிறேன். பட் உண்மையாகவே நல்லா தான் இருந்தது, குறை சொல்கிற அளவுக்கெல்லாம் இல்லை. எல்லாருமே சாப்பிட்டுட்டு நல்லா இருந்ததுன்னு சொன்னாங்க. அண்ட் எங்கள் அம்மாவுக்கு மட்டும் ஏதோ தண்ணி மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணாங்க போல். பட் எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சது. நான் வந்து ஸ்வீட் சாப்பிட மாட்டேங்கிறனால இத்தனோண்டு சாமியோட இதை சாப்பிட்ணுன்ட்டு ரொம்ப கால் ஸ்பூனுக்கு கம்மியாக ஒரு வாய் எடுத்து மட்டும் சாப்பிட்டு பார்த்தேன். அண்ட் இந்த க்ரம்பிள்ஸ் மாதிரி வருது இல்லைங்களா, இதுக்கு வந்துட்டு நம்ம குச்சியெல்லாம் நம்ம கரண்டியெல்லாம் வச்சு கலக்கிட்டு இருந்தால் சரி வராது. எப்போவுமே இந்த மாதிரி பண்ணும்போது கொழுக்கட்டை ஆகட்டும் சந்தகமெல்லாம் செய்யும்போது கண்டிப்பாக இந்த மாதிரி க்ரம்பிள்ஸ் வந்துடும். அதுக்கு வந்து இந்த பீட்டர் இருக்கு இல்லையா, இதை வச்சு கலந்தீங்க அப்படின்னா அழகாக ஒரு க்ரம்பிள்ஸ் கூட இல்லாமல் சூப்பராக உடஞ்சி சூப் நல்லா வந்துடும். இது வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் அது கூடயே வந்து கொஞ்சம் நெய் சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா வெந்து வரும்போது நல்ல ஒரு அல்வா டெக்ஸ்டரில் வரட்டும் களி அப்படிங்கிறனால நெய் சேர்த்துட்டேன். இந்த நெய் பாருங்களேன் என்ன கலர்ஃபுல்லாக இருக்குன்ட்டு. இது வந்து என்னோட ஃப்ரெண்ட் மலர் வந்து அவங்க தோட்டம் வச்சுருக்காங்க கரூரில். ஸோ எல்லாமே வந்து நான் அவங்களுக்கு நல்ல பியூராக கிடைக்கும். அதனால நெய் கொண்டு வந்து கொடுத்தாங்க. நெய் வந் நெய் அப்புறம் வந்து தேங்காய் எண்ணெய், ரொம்ப சுத்தமான தேங்காய் எண்ணெய், இதெல்லாம் வந்து தோட்டத்துலேருந்து கொண்டு வந்து கொடுத்துருந்தாங்க. இது இந்த ஒரு ஒன் வீக்காகவே அதுதான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அதையும் போட்டு நல்லா வே வெந்து வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு அல்வா கன்சிஸ்டன்சியில் வந்துச்சு. அண்ட் இது கூடவே வந்து தேங்காயை நெய்யில் வறுத்து போடுவாங்க. பட் எனக்கு சுத்தமாக டைம் இல்லை, முடிஞ்ச அளவு சீக்கிரம் பண்ணணும் அப்படிங்கறக்காக சீக்கிரமாக வந்து தேங்காயும் எடுத்து அப்படியே போட்டுட்டேன். துருவன தேங்காய் எடுத்து அதில் போட்டு நாலு ஏலக்காய் போட்டு வாசனைக்காக. இப்போ வந்து இது இன்னும் இதெல்லாம் சேர்ந்து வெந்து வரட்டும். அதுக்கப்புறமா நெய்
களி வெந்துட்டு இருக்கட்டும். அதுக்குள்ள நம்ம வந்துட்டு பூஜை ரூம்லாம் ரெடி பண்ணிட்டு வந்துடலாங்க. தம்பிக்கு வேற பசி வந்துருச்சு, பாவம் பாவமா உட்காந்துட்டு இருக்குது.
எப்படியோ களி செய்ய பிளான் பண்ணி ஸ்டார்ட் பண்ணி அது எப்படியோ முடிஞ்சிருச்சு. பாருங்களேன், அப்படியே அல்வா மாதிரி இருந்தது. உண்மையாகவே நல்லா இருந்தது. இல்லை கொஞ்சம் தேங்காய் பால் இன்னும் எக்ஸ்ட்ரா நெய் போட்டு நல்லா கிளறிட்டே இருந்தோம் அப்படின்னா இந்த காசி அல்வான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த அந்த கன்சிஸ்டன்சியில் வந்துடும். ஆனால் இன்றைக்கி நம்ம களி தான் வைக்கணும் அப்படிங்கிறனால ரூல்ஸை மாற்றக்கூடாது இல்லையா, அதனால் களி மாதிரியே கிண்டி எடுத்துட்டேன். கடைசியாக வந்து இன்னும் ரெண்டு ஒரு ஒன்றரை ஒன்றரை ஸ்பூன் நெய் ஊற்றி முந்திரியும் திராட்சையும் வறுத்து அந்த அல்வாவில் இல்லை களியில் கொட்டியாச்சு. நல்லா இருந்தது, ஈஸியாக இருந்ததுங்க, ரொம்ப ஈஸியாக இருந்தது. களி செய்கிறது ஒரு பெரிய டாஸ்காலாம் என்கிட்ட நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க. அது ஒரு பெரிய வேலையெல்லாம் கிடையாது, அவ்வளோதான். முக்கியமாக என்ன போடணுமோ அதை மட்டும் போடுங்க, மற்றபடி உங்கள் சாய்ஸில் எப்படி செய்கிறீங்களோ களியை செஞ்சுருங்க. சாப்பிட்ற மாதிரி இருந்தால் போதும், அவ்வளோதான். ஸோ பார்த்தீங்களா, அப்படியே அல்வா மாதிரி அவ்வளோ அழகாக திரண்டு வந்துச்சு. உண்மையாகவே நான் ஸ்வீட் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் இல்லை ஒரு கப் கட்டிடுவேன், ஒரு கட்டு கட்டிடுவேன். பட் முடியாது இல்லையா.
களி செஞ்சாச்சுங்க. டைம் ஆயிடுச்சு, ரொம்ப லேட் ஆயிடுச்சு, என்னன்னு தெரில. பட் செஞ்சிடலான்னு ஒரு நம்பிக்கை. இனி சாமிக்கு வந்து எல்லாம் கழுவி ரெடியாக இருக்குது, அங்கேயும் எல்லாம் தொடச்சி விட்டாச்சு. இனி பூஜை இது மட்டும் எல்லாத்துக்கும் பொட்டு வச்சு பூ வச்சா நம்ம வேலை முடிஞ்சுது. சாமிக்கு வச்சுட்டு சரடு கட்டிக்கணும் இன்றைக்கி, அந்த வேலை இருக்குது, அதை மட்டும் நம்ம பண்ணிடலாம். ம் களி வந்து எப்பயுமே ஐ இங்கே பாருங்க, பொங்கல் வந்துருச்சு.
பொங்கல் வந்துருச்சு, மாந்தளம் வந்துருச்சு.
சூப்பருங்க, thanks thanks thanks. ஐயோ, என்ன யாதவ மாதிரி ஆடுறீங்க?
யாரும் கீழே.
இதெல்லாம் போடுவேன். சரி, நல்லா இருக்கா? ஆனாங்க ஒரு முப்பது வருஷமாக ஸ்வீட்டையும் சு சுகரையும் விட்டு கட்டு கட்டுன்னு கட்டிட்டு சடனாக குவிட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறது வந்து பயங்கர சேலஞ்சிங்கான ஒரு டாஸ்க்கு தாங்க. இந்த ஒரு வாரமாக படாத பாடு படுறேன்டா சாரிங்கிற மாதிரி தான் அவஸ்தைப்பட்டுட்ருக்கேன். ஏன்னா ரொம்ப டெம்டேஷனாக இருக்குது. இந்த ஸ்வீட் டெம்டேஷன் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. நம்ம என்றைக்கு எதை செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறோமோ அன்னைக்கு அன்னைக்கு தான் அதை அதிகமாக செய்வோம்னு சொல் நினைப்போம் இல்லையா? அதே மாதிரி தான் நடந்துகிட்ருக்கு. பட் எனிவேஸ் ஒரு வாரம் தாக்கு பிடிச்சிட்டேன். இனி அடுத்தடுத்து எப்படி போகும் என்னங்கிறது நிஜமாவே தெரியல.
உண்மையாகவே இப்போ எல்லாருமே சொல்கிற மாதிரி நிறைய டாக்டர்ஸ் சொல்கிறாங்க, சுகரை குவிட் பண்ணுங்கள், சுகரை குவிட் பண்ணுங்கள். குவிட் பண்ணியிருக்கேன். இதில் என்ன ரிசல்ட் இருக்குது அப்படிங்கிறத ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்க்குள்ளே நான் உங்களுக்கு கூட ஹானஸ்ட்டாக வந்து நான் உங்களுக்கு ரிவ்யூ கொடுக்குறேன், ஓகேவா? அதுக்கப்புறம் நல்லா இருக்குது அப்படின்னா நீங்களும் வேணால் ட்ரை பண்ணி பாருங்களேன், ஒன்றும் தப்பு இல்லை, நல்ல விஷயம் தானே. அண்ட் இன்றைக்கி திருவாதிரை களியெல்லாம் செஞ்சாச்சு. விளக்கு பற்ற வைக்க போகும்போது ஒரு நல்ல விஷயம் ஞாபகம் வந்ததுங்க. என்னென்னா, நமக்கு ஒரு ப்ராடக்ட் வந்திருக்கு சென்னையிலேருந்து. நீங்கள் வந்துட்டு ஃபுல்லாக கேட்டுட்டு அதுக்கப்புறமா டிசைட் பண்ணணும், ஓகேவா? ஒரு விமன் ஆண்டர்ப்ரனர் வந்துட்டு புதுசாக வந்து ஒரு ஒரு ஸ்டார்ட் அப் எடுத்திருக்காங்க. சாரி, கொஞ்சம் வளருறேன். புது ஸ்டார்ட் அப் ஒன்று எடுத்திருக்காங்க. என்னென்னா, சாம்பிராணி, பஞ்சகவ்ய விளக்கு, மஞ்சள், குங்குமம் இது எல்லாமே ஹோம் மேடாக செய்கிறாங்களாமா. அவங்க வந்து சென்னையிலேருந்து நமக்கு பார்சல் அனுப்பியிருக்காங்க. இது அனுப்பியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு டுவெண்ட்டி டேஸ் கிட்ட ஆயிடுச்சுங்க. பட் என்னால் வந்துட்டு பிஸியாக இருந்தனால அதை ஓப்பன் பண்ணி பார்க்க முடியல. அது ஆனால் இன்றைக்கி இதுதானே, பொங்கல் தானே, நல்ல நாள் தானே, இதை வந்து ஓப்பன் பண்ணி ப்ரமோஷன் கொடுத்துர்லாம் அப்படிங்கிறதுக்காக தான் ஓப்பன் பண்ணேன். உண்மையாகவே இப்போ நிறையா விமன், நிறையா லேடிஸ் வந்துட்டு ஸ்டார்ட் அப் எடுக்கிறாங்க. சாம்பிராணி செய்கிறது, மெழுகுபத்தி செய்கிறது, இந்த மாதிரி நிறைய பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அதில் வந்து எல்லாருமே பண்ணுற விஷயத்த நானும் பண்ணணும் அப்படிங்கிறது ஓகே தான். பட் அதில் நம்மளால் என்ன டிஃப்ரென்ஸ் காட்ட முடியும்னு யோசித்து பண்ணுறாங்க இல்லையா, அந்த க்ரியேட்டிவிட்டி எனக்கு இவங்கக்கிட்ட ரொம்பவே பிடிச்சிருக்கு. லைக் என்னென்னா, அந்த சாம்பிராணி எல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கலர்ஃபுல்லாக வைப்ரண்ட்டாக பண்ணியிருக்காங்க. அது எனக்கு ரொம்ப பார்த்தோன்னே ஒரு மாதிரி உண்மையாகவே வைப்ரண்ட்டாக இருந்தது. அண்ட் பாக்ஸை ஓப்பன் பண்ணோன்னே தலைவர் முருகர் ஃபோட்டோ வச்சு என்னை வந்துட்டு ஃபஸ்ட்டு போகி டிக்கெட்டு நான்.
ஏய், அழகா இருக்குடா, இங்க பாரு.
அண்ட் வந்துட்டு பாருங்களேன் எவ்வளோ அழகாக கலர்ஃபுல்லாக இருக்குன்ட்டு. அந்த உண் நான் சொல்கிறது உங்களுக்கு ஃபீல் ஆகுதான்னு தெரில. அந்த மஞ்சள் குங்குமம் ஆகட்டும், அந்த சாம்பிராணி ஓவர் ஹைப்பெல்லாம் நான் கொடுக்கவே இல்லை. திரும்பவும் சொல்கிறேன், ஓவர் ஹைப் கொடுக்கல. நான் அதை பார்த்து எக்ஸைட் ஆனேன், உண்மையாகவே ஹெட் எக்ஸைட் ஆனேன். அதனால தான் நான் அதை உங்கள் கூட வந்து இப்படி எக்ஸாசரேட் பண்ணி நான் பேசுகிறேன்னு நினைக்கிறேன். பாருங்கள், அவ்வளோ அழகாக கலர்ஃபுல்லாக இருந்தது. இது பார்க்கும்போதே நமக்கு ஒரு வைப் க்ரியேட் ஆகுது தான் உண்மையாகவே. ஸோ அது அதே மாதிரி தான் நம்ம பூஜை ரூமில் அதை வச்சு இது பண்ணும்போது நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் ஃபீல் ஆகணும் நமக்கு. அது மாதிரி பொருட்கள் தான் நம்ம தேடி தேடி நம்ம சாமி கும்பிடுவோம் இல்லையா? அதனால பஞ்சகவ்ய விளக்கு அனுப்பியிருந்தாங்க, இந்த சாம்பிராணி இதெல்லாமே. அண்ட் இன்னொன்று முக்கியமான விஷயம், இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே கெமிக்கல் ஃப்ரீ ப்ராடக்ட்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை நான் எப்படி ஐடென்டிஃபை பண்ணேன், அவங்க சொல்கிறது உண்மையா இல்லையான்னு பார்க்கும்போது, ஜென்ரலாக நம்ம மார்க்கெட்டில் வாங்குகிற சாம்பிராணி எல்லாமே பற்ற வச்ச ஸ்பாட்டுக்கு வீடு ஃபுல்லாக புகையாக இருக்கும், கரெக்டுங்களா? ஆனால் இந்த ப்ராடக்டில் அந்த மாதிரி நான் ஃபீல் பண்ணலை. ரொம்ப மைல்டான ஸ்மோக் தான் வந்தது. இன்னொன்று ஃப்ராக்ரன்ஸுமே வந்து ரொம்ப ஜாஸ்தி, அந்த சாம்பிராணியோட ஸ்மெல் தூக்கி அடிக்கணும் வீடு ஃபுல்லாக அப்படிங்கிற இது இதில் இல்லவே இல்லை. ரொம்ப மைல்டாக ரொம்ப ஷட்டிலாக தான் இருந்தது அதோட ஃப்ராக்ரன்ஸுமே. அண்ட் புகையுமே வந்து பார்த்திங்கன்னா தெரியும். ஒரு தடவை நான் வந்து ஒரு ஒன் இயர் பிஃபோரு சாம்பிராணி வந்து மரத்துலேருந்து டேரெக்டாக ஒரு வில்லேஜ்லேருந்து வாங்கிட்டு வந்து உங்களுக்கு காமிச்ச ஞாபகம் இருக்கான்னு தெரில. அதோட ஸ்மோக்குமே வந்து இப்படி தான் ரொம்ப மைல்டாக தான் வந்தது. அவங்களுமே சொல்லி தான் கொடுத்தாங்க. ஸோ எனிவேஸ் தேவைப்படுதுன்னா அவங்களோட டீட்டெயில் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். ஒரு தடவை வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறாங்க இல்லையா, ஒரு தடவை வாங்கி ட்ரை பண்ணுங்கள். ஃபர்தராக உங்களுக்கு பிடிச்சிருந்தனா நீங்கள் அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணிக்கோங்க, ஓகேவா? அண்ட் இன்றைக்கி பூஜை ரூம்லாம் ரெடி பண்ணி ஒரு நல்ல விஷயத்தோட இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணியாச்சு. திருவாதிரை அப்படின்னாலே ஹஸ்பண்ட் கையில் வந்து சரடு மாற்றிக்கிறது தான் ரொம்ப ஸ்பெஷலான விஷயம். அண்ட் இன்றைக்கி அம்மாவும் வந்திருந்தாங்க. அம்மா கிட்ட நானும் அம்மா ஹஸ்பண்டும் காலில் விழுந்து யாதவ குட்டி மூணு பேரும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு ஹஸ்பண்ட் கையில் தர தாலி சரடை கட்டிக்கிட்டேன். ஸோ இன்றைக்கி ஒரு இந்த ஹோல் டே வந்து பயங்கர பிஸியாக பயங்கர சூப்பராக ஒரு வைப்பாக போயிட்டே இருக்குது. நாளைக்கு போகி போகி பொங்கல் எல்லாத்து எல்லாமே வந்து ரொம்ப சேஃபாக செலிப்ரேட் பண்ணுங்கள். பொங்கல் vlog வந்து நாளைக்கு ஈவினிங் நான் போஸ்ட் பண்ணிடுறேன். வீடியோ இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Bye bye, take care.